சிவில் இன்ஜினியரிங் கட்டிட பொருள் கண்காட்சி 200 அரங்குகளுடன் இன்று தொடங்கியது. ஈரோடு மாவட்டம் சிவில் இன்ஜினியர்ஸ் சங்கம் மற்றும் ஈரோடு சிவன் இன்ஜினியர்ஸ் அறக்கட்டளை சார்பில் 22வது ஆண்டாக 200 அழகுடன் கட்டிட பொருட்கள் கண்காட்சி ஈரோடு பரிமள மகாலில் இன்று துவங்கி 4 நாட்கள் நடக்கின்றது. இந்த பொருட்காட்சி ஈரோடு மாநகர மேயர் நாகரத்தினம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு எக்ஸ்போ சேர்மன் மோகன் தலைமை தாங்கினார். அறக்கட்டளை தலைவர் பூபதி செல்வகுமார் ஆகியோர் வரவேற்றார். கண்காட்சி மலரை தொழிலதிபர் செல்வசுந்தரம் வெளியிட ஈரோடு மாநகராட்சி துணை செல்வராஜ் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து 4 நாட்கள் மாபெரும் கலை நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. 23ஆம் தேதி ஞானசம்பந்தரின் பட்டிமன்றமும், 23ஆம் தேதி லக்ஷ்மணன் சுருதி ஆர்கெஸ்ட்ரா, 24ஆம் தேதி மோகனசுந்தரம் பேச்சு, 25ஆம் தேதி சஞ்சய் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த கண்காட்சியில் கட்டிடப் பொருள், வீடு மற்றும் அலுவலகத்திற்கு அலங்கார பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வீட்டு வசதி கடனுதவி, வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஈரோடு மாவட்டம் சிவில் இன்ஜினியர் சங்கம், பில்டர் எக்ஸ்போர்ட் குழுவினர் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் செய்தனர்.